ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கிராம்ப்டன் ஃபேன், அதாவது பெடஸ்டல் ஃபேன் பார்த்தீங்கன்னா ஓடுலின்னு இந்த கஸ்டமர் கொண்டாந்துருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த கஸ்டமர் நமக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்து சொல்லிடலாம். கஸ்டமர் வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கிறாரு, இப்போவே பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து வச்சு உட்காந்துருக்கிறாரு. நாம அந்த ஃபேனில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம மெயின்ஸ் கார்டில் மெயின்ஸை கனெக்ட் பண்ணிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடில் இருக்கிற இந்த 6 ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 6 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துட்டோங்க. அந்த 6 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துனா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த செட்டப் இருக்குது. இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மெயின்ஸ் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மெயின் ஒயர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஒயருமே இந்த காப்பி கட் ஒயருமே இந்த ரெண்டையும் வந்து நம்ம சப்ளை வருதான்னு நம்ம செக் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம மறுபடியும் மெயினில் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. ப்ளக் பாயிண்டில் போட்டுட்டு சேஃபாக அதை வேலை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக வேலை செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ஒயர் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அப்படி இண்டிகேட்டர் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் லைட் எரியல. நம்ம டெஸ்டர் வச்சு பார்க்கும்போது அடுத்த பாயிண்ட்டு இதில் தான் நீங்கள் பார்க்கணும். இது ரொம்ப சேஃபாக வைங்க முடிஞ்ச வரைக்கும். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா சப்ளை வருது. இப்போ இதே ப்ளக் பாயிண்ட்டை வந்து நம்ம திருப்பி மாற்றி போட்டு பார்க்கலாம். இல்லாட்டி வந்து இதை ஆன் பண்ணி பாருங்கள். ஆன் பண்ணி பார்த்தா அதில் சப்ளை ரிட்டனும் ஆகலை. அப்போ வந்து நம்ம வந்து ஃபேனோட காயிலில் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கலாம் என்னங்கிறத பார்த்துடலாம். வரல. இப்போ ப்ளக் பாயிண்டில் ஒயரை திருப்பி மாற்றி குத்திடலாம். ப்ளக் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ப்ளக் இப்படி இருக்கிறத இந்த சைடு இப்படி திருப்பி இப்படி குத்திடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்ளை பார்த்தீங்கன்னா இதில் வருதான்னு பார்க்கலாம். இப்போ ரைட்டு இதில் வருது, தப்பு இல்லைங்க. இப்போ கரெக்டாகுது. இப்போ இதில் நம்மளுக்கு இதே மாதிரி இதில் வருதான்னு பாருங்கள். இதில் வரல. இப்போ நம்ம மெயினாக இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இதே மாதிரி பார்க்குறோம், அப்பவும் வரல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கண்ட்ரோலில் எல்லாமே சப்ளை போய் வருதுங்க பாருங்க. ஸ்பீடு கண்ட்ரோலில் எல்லாமே சப்ளை வருது. இப்போ நம்மளுக்கு ரிட்டர்ன் சப்ளை இதுலேயும் வரல. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மெயின்ஸ் கார்டு ஒயர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்த ஆப்ஷன் வந்து நம்ம ஃபேனத்தை கழட்டி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஆசிலேஷனோடைய அந்த நாப்பை கழட்டி எடுத்துடலாம். நாப்பில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது, அதை கழட்டி எடுத்துருங்க. இப்போ இந்த ஆசிலேஷன் நாப்பை கழட்டியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது, இதை கழட்டி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ கழட்டிக்குங்க. இந்த ஸ்க்ரூவை லூஸ் விட்டிங்கன்னா போதும், இதை வந்து இப்படி நீங்கனாவே கழண்டு வந்துடும். நம்மளுக்கு கழண்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஸ்க்ரூ இதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் மறை லெஃப்ட் டைட் பண்ண வரைக்கும் கழட்டினீங்கன்னா தான் கழண்டு வரும். இதை அப்படி கழட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நட்டு இதையும் வந்து இப்படி இது ரைட்டு எப்பவுமே நம்ம கழட்டுற மாதிரி கழட்டி எடுத்துட்டோம், அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லாக், இந்த 4 லாக் இருக்குது பாருங்கள். இந்த 4 லாக்கையுமே கழட்டி எடுத்தோம்னாலே போதும், நம்மளுக்கு இந்த ஸ்பேன் வந்து அலங்காப்பில் கழண்டு வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா இப்படி லாக்கை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி விட்டு இதை ஓப்பன் பண்ணி உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்கனாவே கலண்டுரு, அவ்வளோதான். பாருங்கள், மோட்ரு அலங்காப்பில் எடுத்தாச்சு. இது நல்லா டைட்டாக இருக்குது. இது வைண்டிங் கூட போயிருக்கலாம். பாருங்கள், நல்லா டைட்டு. மோட்ரு பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசாக இருக்குது. இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துக்கலாம். இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் 4 ஸ்க்ரூவையும் கழட்டிட்டா இந்த மாதிரி மோட்ரு வந்துருக்கு. மறுபடியும் இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டிடுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிலேஷன் கியரோட இந்த ஒரு ஸ்க்ரூவை கழட்டி எடுத்துருங்க. கியரில் இருக்கிற இந்த ஒரு ஸ்க்ரூவை கழட்டிடுங்க. அதை கழட்டின பின்னாடி இந்த 4 ஸ்க்ரூ, இதில் இருக்கிற இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4 ஸ்க்ரூவையும் நம்ம கழட்டியாச்சு. இந்த ஸ்க்ரூவெல்லாம் பணிக்காத வாசல் எல்லாமே பணிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக தான் இருக்குதுங்க எல்லாம். இதில் இருக்கிற வாசர் எதையுமே தொலைக்க வேண்டாம், அதை அப்படியே வச்சுருங்க. முடிஞ்ச வரைக்கும் வைண்டிங்க்கு பேப்பர் போட்டுக்குங்க, ஏதாச்சும் கீழே வைண்டிங் அடியாகாத இருக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்குதுன்னு தெரியல. சப்ளை வரல, கனெக்ஷன் தான் பிரித்து பார்க்கணும். ஏதாவது கம்ப்ளைண்ட்டாக உள்ளே வந்து என்ன ஆயிருக்குன்னு இந்த கனெக்ஷன் பிரித்து பார்க்கலாம். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு உள்ள வைண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ஆகிடுச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல காயில் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து லோடிங் ஆகி அப்படியே வந்து ஜாம் ஆகி நின்று இருக்குதுங்க இந்த ஃபேனு. பாருங்க, உள்ள அந்த இடத்துக்கு தீ பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த இடம் தெரியுதா? கருப்பாக இருக்குது பாருங்க. உள்ள அதுக்குள்ளே ஷார்ட் ஆகிடுச்சு. இந்த கனெக்ஷன் பிரித்து பார்த்தா அதுக்குள்ளே ஷார்ட் ஆகி நிற்கிதுங்க. அதனால் வந்து இந்த வைண்டிங் தான் மாற்றணும். இந்த வைண்டிங் மாற்றுற வீடியோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாங்க. இது இந்த கஸ்டமர்கிட்ட கேட்டு இல்லை புது மோட்டர் மாத்திரதா வைண்டிங் மாத்திரதான்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.